SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். இன்று மார்கழி மாதம் 6ஆம் நாள், டிசம்பர் 21 சனிக்கிழமை. மாலை 4 மணி வரைக்கும் வந்து, அதாவது மாலை வரைக்கும் வந்து சஷ்டி இருக்குங்க. பிறகு சப்தமி. சரிங்களா? சப்தமி திதி வந்துடுது. இன்று பூர்ண நட்சத்திரம். பூர்ண நட்சத்திரம் வர்றதுனால மகாலட்சுமி வழிபாடு மிக மிக சிறப்பு. இன்று முழுவதுமே மகாலட்சுமி வழிபாடு. எந்த டைம் வேணாலும் பெருமாள் கோவிலுக்கு போங்க. மகாலட்சுமி சன்னதியில் வந்து ஒரு தாமரைப்பூ மாலை வந்து வாங்கி வைங்க. 2 நெய் விளக்குகள் போடுங்க. மகாலட்சுமி மனசார வேண்டிக்கோங்க. சரிங்களா? இது முழுக்களுமே வந்து இன்று அதாவது இந்த மாதம் முழுவதுமே மார்கழி மாதமாக வர்றதுனால ஆண்டாள் அதாவது ஆண்டாள் வந்து ரங்கமன்னாரை திருமணம் செய்து கொள்ள அந்த பாடிய பாடல்கள் தான் பார்த்தீங்கன்னா 30 திருப்பாவைகள். சரிங்களா? ஆண்டாள் அவதரித்தது பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தில் ஆண்டாள் அவதாரம் செய்த நட்சத்திரம். அப்போ இன்று பூர நட்சத்திரம், மார்கழி மாதத்துல பூர நட்சத்திரம் வேறு வருது. அப்போ ஆண்டாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. தினசரி ஆண்டாள் திருப்பாவை ஒவ்வொரு பாசுரமும் பாட்டுவாங்க. இன்று 6வது பாடல். இன்று சித்த யோகம் நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்று வந்து சூலம் கிழக்கு, சூலம் வந்து கிழக்கு, கிழக்கு முகமாக பயணம் பண்றவங்க தயிர் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்க. அதன் மூலமாக அந்த சூலத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள் விலகும். மேஷம், தொழில் வியாபார லாபம் கூடும், பதவி தேடி வரும். சரிங்களா? தொழில் பண்றவங்க வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா பரிசுகளும் தேடி வரும். இன்று பதவிகள் தேடி வரும், பரிசுகளும் தேடி வரும். ரிஷபம், புதிய தொழில் வாய்ப்பு, வாகன யோகம் உண்டுங்க. சரிங்களா? புதுசாக ஒரு தொழில் வாய்ப்பு. அந்த ஒரு பிசினஸ் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு பிசினஸ் ஒன்று பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியா வரும். அது சார்ந்த ஒரு வாய்ப்பு கூட உங்களை வந்து இன்று தேடிக்கொண்டு வரும். வாகன யோகம் உண்டு. சரிங்களா? வாகனம் வாங்குறாங்கிற ஒரு ஐடியா வச்சிருப்பீங்க. மிதுனம், சுபகாரிய நிகழ்வுகள், அதிர்ஷ்டமான வாய்ப்புகள். சரிங்களா? சுபகாரிய நிகழ்வுகள், வீட்டில் வந்து சுபகாரிய சம்பந்தமான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான வாய்ப்புகள். சரிங்களா? அதிர்ஷ்டமான நல்ல வாய்ப்பு உங்களை தேடிக்கொண்டு வரும். இதை கரெக்டாக கேட்ச் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக முன்னேற்றங்கள் ஏற்படும். கடகம், வீண் அலைச்சல், எதிரிகளால் தொல்லைகள்ங்க. சரிங்களா? வேலை பார்க்குற இடத்துல வீண் அலைச்சல், அதாவது நம்ம சுத்துறதுனால வந்து நல்ல விஷயம் நடந்தால் ஓகே தான். ஆனால் அது பார்த்தீங்கன்னா அந்த வீண் அலைச்சல்னா அலைஞ்சவங்க இன்னைக்கு அதன் மூலமாக வந்து எந்த ஒரு யூஸும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா எதிரிகளால் தொல்லைகள், நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க இல்லை அப்படின்னா வேலை பார்க்குற இடத்துல அங்கே வந்து அங்கே கண்ணுக்கு தெரியாத எதிரிகளால் சின்ன சின்ன தொல்லைகள் இருக்குது. அதனால நம்ம பேசுகிறப்ப கவனமாக பேச்சு வச்சுட்டிங்கன்னா எதிரிகளின் தொல்லைகள் குறையும். சிம்மம், நண்பர்களால் உதவிகள், கூட்டு தொழில் சார்ந்த விரயம். சரிங்களா? உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இன்னைக்கு அவங்க உதவிகள் பண்ணுவாங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் சார்ந்த விரயம். கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து கொஞ்சம் விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்போ வந்து கரெக்டாக பிசினஸ் சார்ந்த விஷயத்தை கவனமாக பார்த்துக்கோங்க. கன்னி, தொழிலுக்காக கடன் வாங்கும் முயற்சி, வேலைகளில் தடைகள். சரிங்களா? தொழிலை வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா அப்படின்ட்டு வந்து அதுக்கு கடன் வாங்கி தான் ஆகணும். சரி ஓகே கடன் வாங்குவோம், அந்த முயற்சியில் இறங்குவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குற வேலைகளை வந்து சின்ன சின்ன தடங்கல்கள், தாமதங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால கரெக்டாக ஆலோசனை பண்ணி அந்த வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுங்க. துலாம், புத்தி சாதுரியமான வேலைகள், பூர்வீகத்தால் நன்மை. ஓகேங்களா? புத்தி சாதுரியமான வேலைகள் எல்லாம் பார்ப்பீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூர்வீகத்தின் மூலமாக நன்மைகள். ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்பர்ட்டி விற்காம இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், விற்று இப்போ அதனுடைய அமௌண்ட் வந்து உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். விருச்சிகம், மனதுக்கு இனிய நிகழ்வுகள், வாகனம் பற்றிய எண்ணம். சரிங்களா? குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தை வந்து பொன் பொருள் சேர்க்கைகள் உண்டு. அப்போ மனதுக்கு இனிய நிகழ்வுகள் தானே. அதே டைம் பார்த்தீங்கன்னா ஒரு வாகனம் வாங்கலாமா, வீட்டுக்கு வந்து நம்ம வந்து நம்ம வெளில போகிறதுக்கு வரதுக்கு வந்து ஒரு பைக் ஒன்று வாங்கலாம், இல்லைன்னா கார் வாங்கலாமா அப்படின்னு ஒரு ஆலோசனை பண்ணுவீங்க. அது சார்ந்த முயற்சியில இறங்குவீங்க. தனுசு, தைரியமான முயற்சிகள், சகோதரர்களால் நன்மை. சரிங்களா? உங்களுடைய முயற்சிகள் வந்து ரொம்ப தைரியமாக முயற்சிகள் எல்லாம் பண்ணுவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சகோதரர் மூலமாக, இளைய சகோதரர் மூலமாக நன்மைகள். மகரம், வருமானம் தேடி வரும், பேச்சால் ஆதாயம். சரிங்களா? வருமானம் இன்று தேடிக்கொண்டு வருங்க வியாபாரம் பண்றவங்களுக்கு. அதே டைம் பார்த்தீங்கன்னா பேச்சால் ஆதாயம், உங்களுடைய திறமையான பேச்சுக்கள் மூலமாக அதிகப்படியான வருமானத்தை ஈர்த்து கொண்டு வருவீர்கள். இன்று திருவோண நட்சத்திரத்துக்கு சந்திராசம் இருக்கிறதுனால திருவோண நட்சத்திரக்காரங்க எல்லா விஷயத்திலும் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. கும்பம், பயணங்களில் கவனம். சரிங்களா? பயணங்கள் போகும்போது ரொம்ப கவனமாக போங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் உங்களை தேடிக்கொண்டு வரும். மீனம், விருந்துகள், பயணங்கள், விரயங்கள். சரிங்களா? நண்பர்கள் வந்து ஒரு விருந்து இதுக்கெல்லாம் கூப்பிட்டுருப்பாங்க, அதுக்கான விருந்துகளுக்கு அந்த கிளம்பி போவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா பயணங்கள் இருக்குது. நீங்கள் வந்து தொழில் சார்ந்த பயணங்கள் அப்படின்னா முக்கியமான சில இடங்களுக்கு போகணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்பீங்களா, அந்த பயணங்கள் இருக்குது. அதே டைம் பார்த்தீங்கன்னா விரயங்களும் இன்று இருக்கின்றது. அதனால செலவுகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.